தின்னுங்க கலக்கலையா.
வந்தெல்லாம் ஓ கரண்ட் சரி வர, ஆனா விளக்கும். அரிசியாக என்ன செய்யறியல்? குளிக்கலையோ? ஏ இந்த மனுஷிய அம்மான இங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிடியா. நினைக்கலாம் தின்னுங்க கலக்கலையா நிக்கலாம்.
இன்றைக்கு நாங்க வீடியோல என்ன பார்க்க போறோம்டா?
இங்கிட்டா அம்மா இப்படி ஒரு வீடு என்ன இப்படி இருக்கும் என்ன வாழ சூப்பர்.
அதுதான்
போயிடா உனக்கு சத்தியமுக்கு வெயில் அப்பா சத்தியம் இல்லை.
ஏ வெளியாக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நான் சொல்லகளை
நீங்களே லிதியா.
நிதியா
ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மணக்காட்டு கடற்கரையெல்லாம் நிற்கிறோம். என்ன
கடற்கரையில் நிற்கிறோம், கிட்ட நிற்கிறோம், இன்னும் கடற்கரைக்கு உள்ளே போகவே இல்லையே.
உள்ளே போகலையே போயில்லை,
சரியா வெயிலா இல்லை உனக்கு, அதனால இப்போ ஒதுங்கி இருக்கிறோம்.
சுற்றியான வெக்கையா இருக்கு. ஆனால் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஓகே கிடக்கு
இந்த வெக்கைக்கு கடலுக்கு தண்ணி கவனிக்க எப்படி இருக்கும், சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
என்றாலும் அங்கே வேணும் சமைச்சு சாப்பிடலாமே.
அதான் இன்றைக்கு நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை எங்களோட பிரான்ஸ் அக்காவோட வந்த நாங்களேன்னு சொன்னால் அக்காவும் வந்து போகிற நாள் வந்துட்டு தானே வெளிக்கிட போகிறோம்.
ம்
அப்போ அதுக்கு முன்னால் எல்லாருமா சேர்ந்து சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி வந்து நல்லா சந்தோஷமா சிரித்து
அவன் அவனுக்கு அவன் நாளண்டே போக போகிறான்.
ஓ அவ சமைச்செல்லாம் சாப்பிட்டு அப்படியே கடல் குளிச்சுட்டு போக மாட்டேன்.
ம்
அக்காவுக்கு விருப்பமா கடல் குளிக்க. அப்போ வந்து நாங்கள் கடல் குளிச்சுட்டு போக மாட்டேன்.
இந்த கடல் குளிப்போட கருத்து தான்
ம்
கடல் குளிச்சா கருப்பினமாக்கள்
சரி
வெயிலுக்கு என்ன உப்பு தண்ணி தான்.
ஓ கடை உப்பு தானே
ஒருக்கா குளிச்சாலும் கருப்பினமா?
சரி,
ஒரு கால்.
அது நீங்க கறக்க மாட்டீங்க.
ஏன்
அது உங்களுக்கு இங்கே
அது இங்கே ஆக்கள் பழக்கம் தானே.
அதான் கேட்குறேனோ பெருசா நான்.
இப்போ பிரான்ஸில் உள்ள ஆக்கள் இருந்தால் டக்கண்டு தனிக்கால வரவே கறந்து போகுது.
ஆ அப்புறம் அங்கே எல்லாரும் கேட்பினோமே, ஏன் நீங்கள் கருத்து
ஓ
அது அது போய் இப்போ ஒரு கிழமையில அடுபட்டுரும் குளிருக்கு.
போட்டீங்களே? எடுபட்டுடுமே, அப்போ பிரச்சனை இல்லை.
ம் ம் சரி சரி.
அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து கடல் குளிக்க போகிறோம். அதான் இன்றைக்கு நாங்கள் ஒரு காணொலியாக பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
நீங்களும் குளிக்க போறீங்களே?
எஸ், இங்கே உடுப்பு கூட வந்தேன் குளிச்சுட்டு போவோமே.
சரி,
அப்போ தான் கொஞ்சம் உடம்புக்கு நல்லது தானே கடல் குளிக்கிறது.
நல்லது நல்லது.
என்ன உடம்புல இருக்கிற ஹீட் தன்மையெல்லாம் போயிடுமான்னு சொல்லுவினம்.
கடல் குளிக்க நல்லது. ஹீட் தன்மை மட்டுமே, கிருமி தன்மை எல்லாம் போடும்.
தன்மையெல்லாம் அது சரியோ.
ஏன்னா தண்ணி உப்பு தண்ணி இல்லை. ம்
அப்போ நாங்களெல்லாம் குளிச்சுட்டு அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
அப்படி இருந்தா சந்தாருங்க.
ஆ அது சரி.
இவாதான் இப்ப வீடியோ துவங்க வந்தவா.
ம்
ஒவ்வொரு ஆக்கள் வேற வேற சொல்றத நான் வெக்கமா கிடக்காம.
ஆ ரே வெக்கமா என்ன வெக்கம் என்ன?
அப்ப லிதியா சந்தோஷம் இங்க வந்தெல்லாம்
நல்ல சந்தோஷம்.
நான் நல்ல சந்தோஷம் வளங்க.
நல்ல சந்தோஷம். ம் நல்ல சந்தோஷம் என்ன?
ம்
அப்ப நாளை என்ன சரி மறந்துட்டீங்களோ? நாளை என்ன சரி என்ன? ம்
லைட்டான தூக்கினோடனே
நாளைக்கு நீ சரி சரி, இப்போ நாளைக்கு குளிக்க போகிற, இப்போ குளிக்க போகிற இடத்த பக்கம் தான் வெயிலாக கிடக்கு.
வெயிலா இருக்கா? லைட்டாக எனக்கு தலையெல்லாம் முடிக்குதுங்க. ஏன் தெரியும்?
அது வெயில் பக்கம் பக்கம்.
அதானே
குடிக்கணும்.
ஆனால் தண்ணிக்காரங்க சரி.
தண்ணிக்கிறாங்க. சரியான சிரிக்கலாம்.
ஓ
ஆனால் இன்றைக்கு சிரிப்புக்கு குறைவில்லை, அதான் பெரிய விஷயம். எனக்கு சாப்பாட்டை விட சிரிப்பு நல்ல சந்தோஷம்.
ம் உப்பு அதை விட தண்ணிக்காரங்க தலையடியெல்லாம் தண்டை நிற்கும்.
ஆ அப்ப நீங்களும் குளிக்க போறீங்களே?
இல்லை நான் குளிக்க, நாங்கள் ஆனால் குளிக்கிட்டோம், நான் குளிக்கல.
ஏன்?
அப்ப நாங்கள் எல்லாம் குளிக்காமல வந்து நிக்கிறோம்.
அதானே பாருங்க கதைய புளிய இல்லை.
கதை புள்ளை இல்லை இது.
ஆ
ஏதோ நாங்கள் குளிக்காம வந்து கடலுக்கு நிக்கிற மாதிரி இல்லை கதை. பிறகு ஆக்கள் என்ன சொல்லுங்கள்?
சரி, அது பிரச்சனை குளிக்குவா.
குளிக்கிற அந்த உடுப்பெல்லாம் கொண்டு இல்லை இல்லை
நாங்க எல்லாம் கொண்டு வந்து நாங்க தெரியாது இல்லை.
அதை நான் ஏன் தெரியாத விஷயம் குளிக்கிறான்னு சொல்லி எழுதி விட்றேன்.
நீங்க வந்து ஏற்பாடு இப்ப மட்டும் கெட்டு போகல, குளிங்கோ அதோட.
ஆ
ஆ
உங்களுக்கு சொல்லி இல்லையோ நேற்று நான்?
சொன்னீங்கள் மறந்து போனேன். நேற்று இல்லை சொன்னேன், இப்போ காலை மொழி இருந்தால் தெரியும்.
பாத்தீங்களா இவ்வளவு மறந்தேன். எனக்கு அவ எப்ப சொன்னவா தெரியுமா?
ம்
முந்த நாள் சொன்னவா, ஞாபகம் வச்சிருக்கிறேன் நான்.
அதான்
என்ன இந்த இந்த ஓலை குடிசையை பார்க்க இவ்வளோ நல்லா இருக்கும். இந்த ஓலை குடிசையில சமைச்சு சாப்பிடணும், உள்ளுக்குள்ள மண் குசினிக்குள்ள எப்படி இருக்கும்?
ஆ அதை உண்மைக்கு சும்மா சொல்கிறோம். அதை போல ஒரு இது என்ன குளி உண்மைக்கு என்ன
சந்தோஷம் இல்லை? உண்மை உண்மை. நல்ல குளிர்ச்சி. அந்த இப்படி நான் தலை அடிக்குதுன்னு சொல்றேனே, அந்த அடிக்கெல்லாம் பெற அந்த குடிசை இருந்தா.
ம் அதை விட இந்த குடிசையில் இருக்க கரண்ட் இருக்கக்கூடாது, விளக்கு தான் வேணும்.
ஏ என்ன சொல்றீங்க?
இந்த குடிசை கரண்ட் செய்வேன். அதான்
ஓ கரண்ட் சரி வேற, ஆனா விளக்கு உண்மையா கஷ்டம்தான்
ஓ பின்ன குடிசை கரண்ட்
குடிசைக்கு கரண்ட் தராங்களா?
எங்களுக்கு.
சராங்கள்.
கரண்டும் தராங்க.
அதை விட இப்படித்தான் நீ ஒரு குடிசையில் முந்தைய காலத்தில் வாழ்ந்தன.
ஏய் நாங்கள் நான் கூட இருந்தேன். நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வயசுல எல்லாம் இப்படி ஒரு குடிசையில விளக்குல தான் எங்களோட அம்மாங்களை வளர்த்தேன்.
அதுதான். ம்
பிறகுதான் இந்த வீட்டு திட்டங்கள்ல வந்து வீடு கட்டினது.
அந்த நேரம் எல்லாருமே விளக்கு தான்
ஓ விளக்கு தான்.
விளக்கு விளக்கு
விளக்கை வச்சுட்டு புத்தகம் இப்போ எழுதி படிக்கிறோண்டா பெருசா தெரியாது. இப்படி குனிஞ்சு கொண்டான்னு இருப்போம். என்ன சில நேரத்தில் தலை முடியெல்லாம் வந்து லைட்டா பட்டுடும் இந்த இதுல மணக்கு மெரிஞ்ச மாதிரி. ஆனா இதுல குடிசாதான் நிறைய இருக்குது.
அது சும்மா வாடிக்கைகள் வாடிக்கை, சின்ன சின்ன வாடிக்கை.
பாடியல் என்ன இனி நாங்கள் வந்து கடல் குளிக்கிறதுக்கு ரங்குவோம். கொஞ்சம் பேர் ரங்கிட்ட வந்து நினைக்கிறேன். காலையில ஆக்கலை
இருக்கிறாங்க. போனா தானே போகணும்.
ஒரு தருமம் அங்கே இருக்க மாட்டாங்க, சும்மா எல்லாம் நிற்கிறேன்.
இல்லை எல்லாம் போவோம்.
போய் பார்ப்போம் நாங்கள்.
ஓ
போய் பார்ப்போம். பாருங்க கடற்கரையில கொஞ்சம் டீம் இருக்குது. ரங்கிட்டுனா இஞ்சரடா குட்டீஸ்கள் எல்லாம் அங்கேயுண்டு. ரம்யாக்கா என்ன செய்றீங்க?
நாங்க போன் பார்த்து கொண்டு
குளிக்கலையா நீங்கள்? நீங்க குளிக்கலையோ? ஏன்
இல்லை இல்லை, நாங்க குளிக்கிற ஐடியால வரே இல்லை.
அனு குளிக்கலையோ?
ஊத்த போயிருமா குளிக்க? அதுதான் ஊத்தி நாங்க சேர்த்து வைக்கிறோம். இல்ல
ஏன் குளிக்கல நீங்கள்?
கடல்ல போனா கறந்து போடுவோம்.
அம்மானது பொய்க்காதே, எங்க ஒரு நாள் குளிச்சா கறக்காயினம்.
பரவாயில்ல, வேண்டாம்.
அதை என்ன செய்யற? பார் பார் வடிவா பார். உன் அம்மா அப்படி விழுந்திருக்கேக்கல, நீ சும்மா பார்த்துக்கொண்டு நிக்கிறேன்னு. ஆ இங்க பார் இந்த மனுஷிய அம்மானே இங்க எலும்பேறாம ஜான குட்டி படுத்திருக்கிற மாதிரி படுத்திருக்கிற.
எங்கெல்லாம் ஒரு விழுத்தி போட்டால் குப்புற.
இல்ல அதான் நான் குளிக்கல.
வாங்க உடுப்பு இருக்கோம்.
உடுப்பு இருக்கு மாத்திடம் இல்லை குளிப்பான்.
அங்க என்னங்க என்ன மீன் அது பிடிக்கணுமா?
ஓ பாருங்க, கட்டை மரத்தில்
ஆ அவ்வளோ கஷ்டம் என்ன பாவம்.
இப்படி தான் கட்டை மரம் வளைக்கிறேன். இந்த வளைச்சி வளைச்சி வர
ஆ கையெல்லாம் இவ்வளோ அவ்வளோ என்னன்னு மாறி மாறி பிடிச்சு கொண்டிருக்கணும்.
எனக்கு மேல கொட்டுறாங்க.
அதான். அப்ப மீன் என்னண்டுங்க வரும்?
ஆ மீன் பிடிச்சி நம்பானே.
எங்க பிடிச்சிட்டு வர?
எவ்வளோ தூரம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து நாங்கள் சூம் பண்ணி பார்த்தோம்.
அனுஷியாக்கா லிதியா நல்லா குளிக்க வைக்கிறவா? நல்லா கொண்டே மட்டும் நிற்கிறா. அங்க அங்க வர்றது என்னங்க?
அது போட்.
ஆ அது வேற இல்லையா?
நானும் உன்னால குளுக்காம போறேன், நீ நிறைய
ஆத்தேன மண்டே. சரி.
ஆட.
ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட வீட்டு அம்மா வீட்டை வந்துட்டோம். மணக்காடுலேருந்து வர சரியாக ஆறு மணிக்கு பலிக்கிட்டு நாங்கள் ஆறரைக்கெல்லாம் வந்துட்டோம். சரி, அதுக்கு முன்னாடி இப்போ பக்கத்தில் இருக்கிறவாவ கதை கேட்போம் என்ன?
சரியா?
அப்போ இன்றைக்கு எப்படி போச்சு ஞாயிற்றுக்கிழமை?
இன்றைக்கு பரவாயில்லை. நான் நினைச்ச ஏதோ நடந்தது.
ஏ
நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சேன், போனது வேற ஒரு இடம்.
எங்கே போனீங்க?
ஹாஸ்பிட்டலாக போனேன்.
ஏ
ரூவனண்டு ஆக்சிடென்ட் பட்டு ஆனால் அதுக்கு சப்பு இஞ்சிட்டு ஆயில் இதை வைத்தியம் செய்தேன்.
ஆயில் வேறு அது வந்து ஞாயிற்றுக்கிழமை செய்வோம்னா காய்ச்சிருந்தாங்க.
மசாஜ் பிடிச்ச ஏதோ ஆவி பிடிச்ச ஏதோ ஒன்று ஆக்குது.
அது எப்படி இருக்கு இப்போ?
கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் ரெண்டு நாள் போகணுமாகும்.
ஆனால் ஏன் இங்கே இந்த புத்தூர் போனீங்க? இங்கே இருக்கத்தான்.
இல்லை, அதில் ஒரு அக்கா சொன்னா தானும் இப்படி விழுந்து தான் சாப்பிஞ்சு புத்தூர்லாம் போய் எனக்கு தனக்கு சரி வந்தேன், நீங்களும் போய் பாருங்க. ரூவன் கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொன்னேன். இன்னும் ரெண்டு நாள் போவோம்.
அப்போ அங்கேயே போனீங்க இன்றைக்கு?
ம்
அப்போ நேற்று முழுகிட்டுலாம் நின்று எனக்கு போகிறோம். நேற்று நான் வாழ நாள் முழுகிட்டு ஆள் சும்மா மினிமி இன்றைக்கு சரியா வாடி முழு வெஞ்சிலும் பிடிச்சிட்டு போனேன்னு.
ரூவன் உடல்நிலையும் சரியில்லை. ஆ இங்கேயும் இருக்குதான் ஆயுர்வேதம்.
ஆ நாங்கள் ஆச்சு, நாங்கள் இங்கே வடையந்து பள்ளிக்கூடத்து இருக்கணும்.
ஆத்தியடியில் இருக்கு. அங்கே அவ்வளோ இல்லை, இங்கே மந்திய பக்கத்தில் இருக்கா அம்மா சொன்னா. கணேஷ் டாக்டர் ஏதோ
ஆ இல்லை, அவர் இல்லை, ஜோனா.
ஏன் ஜோனா அங்கேயும் இருக்கணும்.
அப்போ வேற உடம்பு இல்லை. அப்போ எங்கேயோ வல்வெட்டு நிலாவிறக்கு நல்லா தெரிந்தது.
ஆ நிலாவரையோ முதல் வல்வெட்டித்துறை தான் போனது.
ஆ
அங்கே பூட்டி இருந்தது, ஏதோ மோட்டார் பிரச்சனை ஆமல. அப்போ அதெல்லாம் அந்த அக்கான்னு சொன்னவா, இப்படி ஏழாண்டு ரூபந்தில் நீங்கள் இப்படி ஒரு இடம் இருக்குது அங்கே போங்கோ, தனக்கும் அப்படி நடந்து சரி வந்தேன். அப்போ அங்காம் போயிட்டு அப்படியே பக்கத்தில் நிலா வேற இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு வந்தேன்.
ம்
அது இந்த அறிகுறி எனக்கு ஏதோ ஒன்று இதில் போகணும்ல சொல்லிச்சு. நம்ம ஒருக்கா சொன்னோம் இல்லை, செத்து அந்த பொடி நிலாவரை கிணத்துல வந்து ஏதோ ஒன்றுன்ட்டு ஏதோ ஒன்று ஏதோ நிலாவரையில் விழன் நிலாவரை ஆ அங்க இருந்துச்சா கீரிமலை போவோம்.
இல்லை, சன்னதி கீரி மேல இங்க தேசிக்க.
ஓ கீரிமலை போவோம். ஆனா அங்கே ஏதோ ஒரு பொடி ஒன்று வந்தேன்ட்டு நான் நியூஸ்ல கேள்விப்பட்டேன். இப்ப இல்லை, ஒரு ஒரு வருஷம் வரும் அது.
அப்ப இன்றைக்கு சாப்பாடு என்ன மாதிரி மதியம்?
மதியம் ரைஸ் தான் சாப்பிட்டது.
சரியா
வந்து வரைக்குல ராசவள்ளி கிழங்கு வேண்டி இருந்தேன்னா அப்போ அது உளுத்தம்மா எல்லாம் போட்டு சவ்வரிசி போட்டு களி கிண்டி நெய்யா கொடுத்தேன்னு சாப்பிடல. அம்மா கொடுத்தேன்னு சாப்பிட்டா.
நீங்க சாப்பிட்டீங்க? ஏ எனக்கு மெரா சொல்லிக்கிழங்கு ஒரு கிழங்கு வரையும் பிடிக்கும், மரவள்ளி கிழங்கு தான் பிடிக்கும்.
இனிப்பு பிடிக்க.
அப்ப இன்றைக்கு நாங்கள் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க தெரியுமா?
ஆ ஏன் நான் நினைச்சேன் ஏதோ நடந்தேன்.
ம் நாங்கள் இன்றைக்கு மணக்காட்டுக்கு போய்
அதான் இன்னும் ஒரு நாளும் அப்படி பதட்டப்படையில. இன்றைய காலமும் இங்கே போகிறோம், ஏதோ தூரம் போகிற மாதிரி கடை கடைன்னு வலிக்கிறேன். நான் படி வலிக்கிறது புழுகுல
சந்தோஷத்துல எல்லாம் வலிக்கிட்டேன். அதே சொல்ல ஆறு நாளும் ரூபம் கடை தானே, நீங்களும் வீட்டுக்கு இருக்கிறது.
பின்ன ஆறு நாள் என்று கூட நிறைய நாள் வெளியில போயேன்.
அப்ப சந்தோஷத்துல போனவா கடைசியா பிழைச்சிட்டு தானே. இருந்தாலும் பரவாயில்ல, போய் வந்துட்டே நான் வெளியாலேண்டு.
தனியாக வெளியில போய்
அப்ப சாப்பாடுலாம் வடிவா சாப்பிட்டாச்சு?
சாப்பிட்டாச்சு.
ஆ இன்னைக்கு நாங்க மணக்காட்டுக்கெல்லாம் போய் வடிவா சமைச்சு.
நீ அவட என்ஜாய் பண்றடா, கடைசி வந்தாலும் முடியாத காரியம்.
ஏ
அவ அங்க தன் பாட்டுக்கு ஓடுறாள். இப்ப நடக்கிறது இல்லை ஓட்டம். இந்த இதுல நிக்கிற கடையில அங்க ஓடுறா. அப்ப அவ சமாளிக்கல.
சின்ன வயசுல அப்படித்தான். அப்புறம் ஒரு மூன்று வயசு வரும். இப்ப லிதியாலாம் இப்போ சின்ன கஷ்டம் தானே.
ம் இப்ப சமாளிக்கல.
இப்ப மூன்று வயசு மூன்றரை வயசுனுடைய அவ என்ஜாய் பண்றா. என்ன இடத்துக்கு என்ன உடுப்பு போடணும், ஷோர்ட்ஸு டிஷர்ட்டு தான் போடணும், தலை இப்படி கட்டணும், அவாவே எல்லாம் இப்போ செய்வார்.
எப்படி இருக்கும்?
காலமாக தங்காதான் வலிக்கிட்டு விட்டது. நல்லா என்ஜாய் பண்ணினவ. நாங்கள் மணக்காட்டு போய் சமைச்சோம். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அக்கா வந்திருந்தவ நாளைக்கு போகிறா. அப்போ எங்களை வந்து எஸ்கே ஃபேமிலி எல்லாரோடையும் சமைச்சு சாப்பிட்டு கடல் குளிக்கணும்னு போனாங்க. போய் பெருசாக ஒரு தடவை கடல் குளிக்கிறேன். நான் சும்மா அதில் போய் நின்றது, லிதியாவும் போய் நின்று பிறகு கடைசியாக அப்படியே குளிக்கிற மாதிரியே வந்துட்டு நல்லா இருந்தது. ஆனால் தெரியுமோ, ஓ நல்ல இதாக வடிவாக குளிச்சாச்சு.
ம்
ஆனால் என்ன, நான் கடல் குளிச்சா அப்புறம் கொஞ்சம் உடம்பெல்லாம் சரி அலுப்பாகும், நித்திர குணமாம இருக்கு.
அது சில பேருக்கு ஒத்து வராது.
அடுத்து தலை இடிக்குது சரியா.
அது சில பேருக்கு ஒத்து வராது. அதெல்லாம் நானும் குளிக்கிறேன்.
இப்படி குனியே எனக்கு தலை இடிக்குது, குனியத்தான் அடிக்குது, என்னன்னு தெரியல.
நீர் கோத்துரும்.
அப்போ சரி என்ன செய்யறேன்னு வடிவா குளிச்சுட்டு வீட்டை போய் வடிவெல்லாம் குளிச்சு உடுப்பெல்லாம் துவைச்சிட்டு நான் கடற்கரையில் நின்று கொண்டே நான் தங்காவுக்கு சொன்னேன், லிதியா மதியம் சாப்பிடல இடியப்பம் சொதியும் வையுங்கொண்டு. அப்போ வச்சிருந்துச்சுன்னா வந்து அவாக்கும் சாப்பாட்டை கொடுத்துட்டு நிற்கிறேன்.
நீ ஆமண்டே தான் இடியப்பம் சொதியும் சாப்பிட்டு இருக்கு.
அப்போ தங்காண்டு இடியப்பம் சொதியும் டேஸ்ட் போலாம் கிடக்குது நாங்க. ஆனால் லிதியா மலம் ரெண்டு சாப்பிட்டுது என்னடா பசியும் தானே மதியம் சாப்பிடல.
சாப்பிடல. இன்றைக்கு தானே அவன் சாப்பிடு இடியப்பம் சொதி.
அப்போ ஒரு நாளும் டோபி நாக்கள் சேருவோம். அவன் இல்லை தாளிச்சு வடிவா சொதி வச்சவா போல.
ஒயிட் ஒயிட் ஓட்டா
ஆ அது இப்போ எல்லாருக்குமே வயிற்றோட்டம் சளி, அடுத்த தொண்டை அடைப்பு,
என்ன ஒரு நாளைக்கு ஒரு மூன்று தடவை வயிற்றோடம் போகுது. ஆனால் தண்ணி தன்மையாக போகுது. மற்றபடி உண்டு அடிக்கடி கண்ணில் மூன்று என்ன வைக்கிறேன்.
நல்லா தண் எண்ணெய் வைங்க தலைக்கு. அப்போ இன்றைக்கு வந்து வளமையாகவே ஞாயிற்றுக்கிழமை அம்மா வீட்டை வந்து இவையோட இருப்போம், வீடியோ எடுப்போம், எல்லாம் செய்வோம். இன்றைக்கு வந்து அந்த அக்கா வந்து நின்றவாதாலும் சரியில்லை, அவாட போய் நல்ல வடிவா என்ஜாய் பண்ணியாச்சு.
சந்தோஷம் என்ன போய் வந்தது எங்களுக்கு நல்ல சந்தோஷம். உண்மையாக சரியா நல்ல பேருக்கு என்ன செய்யறது, கட்டாயமாக ஒரு நாளுமே வீடியோ நாங்கள் போடணுமென்றக்காண்டி அங்கேயும் நாங்கள் வீடியோ எடுத்திருந்தோம். நாங்கள் அப்படியே நித்தியம் காட்டுவோம்னுட்டு வந்த நாங்கள் அங்கேயும் வந்து ஜதுவெல்லாம் சட்டியா பயந்து எல்லாம் போட்டு அவனை கொண்டே கடற்கரைங்க தாட்டம் அவன் சட்டியா சத்தியெல்லாம் எடுத்து
அந்த சன்னதி அந்த நாங்கள் கடல்ல குளிச்சோம், அது ஒன்றும் செய்யாது.
அது இல்லை. இது வந்து எனக்கு விஷயம் தெரியாம நான் அதுக்குள்ள போட்டேன். அது இன்னும் தாழ்ப்பம், அது கரை தண்ணி இல்லை, அது இப்படி ஒரு அடி வச்சாலே தாழ்ப்பம் தான்.
ம்
அது வந்து தொழில் செய்கிற இடங்கள் போல இருக்குது.
ம் தொழில் செய்யற இடத்துல அப்படிதான்.
அங்கிட்ட அந்த மூக்க கிடக்கிற கூட பரவாயில்ல, கல் இல்லையா, கல் இல்லை, புல்லம்மன்.
கல் இல்லை தானே, கல் இல்ல கடற்கரை பயம்.
ஆ அப்போ ஏரியில எல்லாம் நிறைய வந்தது. நாங்கள் கிண்டோம்ன்றதுனா டைம் பிழைச்சிட்டு ஓ நல்லா இருந்துச்சு.
அது கிண்டினாலே அடிச்சுன்னு போயிடும். அப்படியான கடற்கரையில இருக்கலாம்.
அப்போ சந்தோஷமா முடிஞ்சது. இப்போ ரூவனும் போய் எங்கே நிற்கணும்டா கிணறு வேலை ஏதோ தண்ணி ஏதோ ரங்குதாமன்னு சொல்லி பார்த்தோன்றிருக்கணும். எங்களுக்கு நல்ல சந்தோஷம். அப்போ உங்களுக்கு சந்தோஷமே சந்தோஷமே என்ன?
ம்
ஓகே, அப்போ நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோமே. உண்மையாகவே சரியான அல்பாக இருக்குது. அம்மா வந்துட்டு இன்றைக்கு என்ன ஸ்பெஷலாக சாப்பாடு செய்தாவது, என்ன சாப்பாடு இன்றைக்கு உங்களை விட்டு
சோறு மீன் பொரியலும் பிலாக்கொட்டை பைத்தங்காய் குழம்புமா, வேற கீரை வெள்ளைக்கறியணும்.
பிற என்ன பொருக்கா சாப்பிடலாம். இன்றைக்கு அங்கே பிரியாணி சாப்பிட்னாங்க. அப்படி நான் டோபினா கொண்டு வந்தேன். நான் எப்படி பிரியாணி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கு?
நல்ல
நல்லா இருக்கு. ஆனால் சுட சுட சாப்பிட இன்னும் நல்லா இருந்திருக்கு.
ஆ அடி பிடிச்ச மனம் அடிக்கு.
அது ஏன் சொல்லுங்க, அவன் கடைசியாக இருந்து எடுத்துக்கொண்டு வந்தேன் நான் அப்படி. ஆனால் முதல் சாப்பிட மணந்தது என்ன சொல்லுவோம், அங்கே வந்து விறகுகள் எல்லாம் கொஞ்சம் சவுக்கங்காடாக இருந்தாலும் கொஞ்சம் தேடி எடுக்கிறது கஷ்டம் தானே. சுள்ளி விறகுகளை வச்சு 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 மூட்டி அப்படி எரிச்சது எல்லாம் அவசரத்தில். இங்கேருந்து நாங்கள் போக பன்னெண்டரை, அங்கே போக ஒரு மணி ஆச்சு.
ஆ தம் கட்டி சேரிகளோ.
அதுக்கப்புறம் சமைச்சது. ஓ தம்கட்டி தான் செய்யுது. ஆனால் அந்த அக்கா நிறைய வடிவா செய்தவா, நெய்யெல்லாம் காப்பதில் விட்டு தயிர் ரெண்டு விட்டு வடிவா செய்தவா.
ஆ ம்
ஒரு வித்தியாசமாக செய்தவா. மஞ்சள் எல்லாம் நிறைய போட்டு மசாலா போட்டு கட்டத்தூள் ஏன்னா தனி மிளகாத்தூள்லாம் போட்டுவா, குறைக்கல இல்லை.
ம் உரைக்கல் அதான் போடணும் தனி மிளகாய்.
ஆனால் ஒரு வித்தியாசமா. ஓ ஆனால் மஞ்சள் தூள் நூறு கிராம் போட்டுவா, நிறைய போட்டுவா.
ஆ மஞ்சளும் போடுறது. நான் போட்டால் நீங்கள் சொல்லுவீங்க என்னதுக்கு மஞ்சள் போடுங்க, மஞ்சள் அடிக்குமே.
ஆனால் ம மஞ்சள் அடித்ததா நான் மஞ்சள் போட்டேன்னு மற்ற சுவையெல்லாம் காட்டி கொடுப்பாங்க.
இல்லை இல்லை, மஞ்சளுக்கு மற்ற மிளகாத்தூள் போடாமல் தனி செத்தல் மிளகாத்தூள் போட்டால்
அப்படித்தான் அந்த அக்கா போட்டோம். உண்மையாகவே அவள் எங்களுக்காண்டி நிறைய பிரயாசப்பட்டு நிறைய அன்பு, உண்மையாகவே அவள் நிறைய எங்களை நேசிக்கிறா. அதிகமாக நேரம் செலவழித்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வாங்கி எங்களுக்கு செய்து தரணும்னு இன்றைக்கு எல்லாமே செய்து தந்தவா.
இன்னும் குழப்படி கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இப்போ இதில் நிற்கிற மாதிரி உள்ளுக்கு ஓடி பேசி இவன் தள்ளி முகம் இல்லாமல் பூசுவான்.
ஆ சரி, அப்போ நாங்கள் இது நேராக கொஞ்சம் குழப்பம் தான் நானும் இருந்திருந்துட்டு நிறுத்திட்டு வீடியோ எடுக்க வாடுறது, அங்கேயும் சமாளித்து போடுறது.
இல்லை, அந்த அடுப்பு கிடக்கு எரிக்கிற அடுப்பு சாம்பல் இல்லாமல் அதுலேயே அந்த கல்லிலே குந்திருந்து அதை அள்ளி அள்ளி விளையாடுறார்.
நேற்று நான் கடை வீடியோ போட்டிருந்தேன் நாங்கள் சனிக்கிழமைன்னு சொல்லி. நாளைக்கு நாங்கள் நல்ல ஒரு சமையல் காணொலியோட தொடருவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நித்தியாம பார்த்தீங்களே?
நித்தி
ஓய் வாங்க.
ஓ பாத்தீங்களா நீ நித்திக்காம என்ன கண்டாலே சந்தோஷம் பிள்ளை. என்ன கண்டாலும் ஓடிக்கிறேன் தெரியுமா? எனக்கு பாவமா இருக்கும் பார்க்க.
உங்களை கண்டால வீட்டை யாராவது புது ஆக்களா வந்தா என்ன புதுசன்ல பழசு நீங்களா தெரியும் தானே. இப்ப நான் வீட்டுல விளங்குற விட்ட ஒருத்தர் வீட்டை இந்த வேற நம்மட்டா அவையிலோட நல்லா பழகும். ஏன்டா கூட்டி கொண்டு போவேன், நம்ம வெளியில போகணுமெண்டா காண்டி.
அதுதான் பாவம். அவாவை நீங்க பின்னேரத்துல கூட்டி கொண்டு போங்க எங்கேயாவது என்ன. சரி ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம். பாய்.